வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அரசு போக்குவரத்து கழகத்தில் ஆல்ரெடி வேகன்சி விட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் தேவை, ஸோ எப்படியெல்லாம் இதை ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றது கம்பல்சரி நீங்கள் ஃபில்லப் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் விண்ணப்பிக்கல, இப்போ தான் விண்ணப்பிக்க போகிறீங்கனாலும் சரி, கம்பல்சரி இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறது. ஸோ நீங்கள் என்னென்ன விண்ணப்பம் வந்து விண்ணப்பிச்சிருக்கணும், ஏன்னா விண்ணப்பம் தான் வந்து இதில் மெயின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் அவர் ஒரு பிரிவு மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது நீங்கள் யார் அப்படின்றது தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட பேர், நீங்கள் என்ன பாலினம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஃபோன் நம்பர் கொடுக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நம்பர், அதே மாதிரி மொபைல் நம்பரா இல்லை வீட்டில் ஆன்லைன் இந்த இதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மெயில் ஐடியும் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கம்பல்சரி நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஆக்சஸ் கொடுக்கணும். ஏன்னா ஒன்று நீங்கள் இப்போ மிஸ் பண்ணாலும் ஸோ இந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இல்லையாட்டுங்குது அப்படின்னு நினச்சிருவாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எதில் போய் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அப்படின்ற இது டிஎன்எஸ்டிசின்ற வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே என்னென்ன அப்படி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ ஒன்று ஒன்று இல்லை அப்படின்னாலும் அது சப்மிட் ஆகும். ஸோ நீங்கள் எல்லா பேப்பருமே எல்லாமே வந்து கரெக்டாக நீங்கள் கொடுக்குறப்ப உங்களுக்கு ப்ராப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால் என்னென்ன அப்படின்றதையும் நீங்கள் பார்த்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பிறந்த தேதி, பிறந்த இடம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டதாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஜாதி சான்றிதழ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியுமா அப்படின்றத கொடுத்துருக்காங்க, முன்னாள் இராணுவ வீரரா அப்படின்றத கொடுத்துருப்பாங்க, 10வது படிச்சிருக்கீங்களா, அந்த 10வது சமமான தகுதி இருக்கா அப்படின்றது கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எஸ் ஆர் நோ அப்படின்ற மாதிரி தான் வந்து கேட்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்து கொடுத்துடணும் அப்படின்றதையும் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைசன்ஸு, அந்த டேட், அதாவது அந்த லைசன்ஸில் உரிமம் எண் அப்படின்னு நம்பர் வரும். ஸோ அந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அதில் டைப் பண்ண வேண்டியது இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் நீங்களே வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது விண்ணப்பிக்கிறதுக்கு தெரியாதவங்களுக்கு ஆன்லைன் மூலமாக அவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/4/2023 அரசாணையின்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் வழங்கப்படும் முதலுதவி சான்றிதழ் அப்படின்றதுலையும் நீங்கள் கரெக்டாக அதுக்கான சான்றிதழை ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிவில் கிரிமினல் குற்றங்கள் தற்போது நிலுவையில் உள்ளதா, உங்களுக்கு கேஸ் ஏதாவது போயிட்டுருக்கா பெண்டிங், அந்த மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நிலுவையில் அப்படின்றப்ப, அதாவது கிரிமினல் கேஸ் ஏதாவது நிலுவையில்ன்றப்ப இப்போ ஏதாவது போயிட்டுருக்கான்றது முடிஞ்சுது, நம்மளுக்கு கேஸ் முடிஞ்சுதுன்னா நீங்கள் அதை வந்து நோட் பண்ண தேவையில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எஸ் ஆர் நோ, அதாவது செலக்ட் பண்ணுறதா வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணி இதெல்லாம் படித்து பார்த்து எல்லாத்துக்குமே நீங்கள் கரெக்டாக கொடுக்குறப்ப உங்களுக்கான சப்மிட் மட்டும் டக்குன்னு வேலை முடியும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆகலை அப்படின்றப்ப, விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆகலை அப்படின்றப்ப, ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக போட்டிருக்க மாட்டீங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ யாரெல்லாம் இதுக்கு விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு உடனடியாக அமுச்சு விடுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா பல வருடங்களுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதும் நம்ம சேனலில் வந்து போடுவோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் நீங்கள் இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம், thank you.